அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற காணொலி பார்த்தீங்கன்னா என்னுடைய குலதெய்வமான ஸ்ரீ மொட்டை இருளப்பசாமி அவர்களுடைய திருக்கோயில் திருப்பணி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் போதுமான அளவு இல்லாதனால நம்ம உறவுகள்கிட்ட ஒரு நன்கொடை உதவி கேட்டு தான் இந்த வீடியோ வந்து இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதெல்லாம் வந்து பழமையாக அந்த காலத்தில் வந்து கெட்டினது. இப்போ அதை பிரிச்சுட்டு இப்போ வந்து புதுசாக கட்டடம் வந்து எழுப்பிக்கிட்டு இருக்கோம். ஊர் சார் ஊர் மக்கள் எல்லாம் சார்பாகவும் ஊர் மக்கள் அவங்களால முடிஞ்ச உதவி பண்ணிக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் சாமியை வந்து இப்போ சாமியை வந்து பூஜை பண்ணி அவங்க வந்து கோயில் கட்டுறது வரைக்கும் இப்போ தற்காலிகத்துக்கு இந்த கூடாரம் மாதிரி அமைச்சு இதில் வந்து சாமி அருள் ஏற்றி இதில் வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் பெருமாள். இதுதான் நம்ம குலதெய்வம் ஸ்ரீ மொட்டை இருளப்ப சுவாமி. இப்போ இது அடுத்த சாமி பார்த்தீங்கன்னா இது வந்து ராஜநாகம் சுவாமி. இது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டி முனீஸ்வரர். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பத்ரகாளி அம்மன். இப்போ அடுத்த சாமினா இந்த சாமிக்கெல்லாம் காவல் தெய்வம் நம்ம கருப்பசாமி. ஸோ இந்த க இந்த சாமிகள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி பீடமாக தனித்தனி கோயிலாக கட்டுவாங்க. ஸோ மூலஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொட்டை இருளப்ப சாமி இருப்பார். ஸோ அதுக்குண்டான வேலைகளுக்காக தான் நன்கொடை கேட்டு இப்போ கோயில் திருப்பணிக்காக தான் உங்களிடம் வந்திருக்கேன். இந்த வீடியோ காணொலி வெளியிடுகிறேன்.
அனைத்து நட்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் வீரத்தமிழன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் கோயில், ஸோ ஸ்ரீ மொட்டை இருளப்பசாமி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம சொந்த ஊர் இது, என்னோட குலதெய்வம் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது பங்காளி, அதாவது தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம இதில் வந்து ஐம்பது பங்காளிங்க இருக்கிற ஒரு. ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாக வந்து இப்போ இடித்து புதுப்பிச்சு விட்டுருக்கோம்.
இருபத்தோரு தெய்வம்.
கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டு வீட்டில் தான் இருந்துச்சு. ஸோ சிறப்பாக கட்டணும் அப்படிங்கிற ஊர் சார்பாக கிராம மக்கள்லாம் சேர்ந்து இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா பட்ஜெட்டில் இது பண்ணணும்னு சொல்லி எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வசூல் ஆகிருக்கு. ஸோ இன்னும் வந்து பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நம்ம உறவுகள், அதாவது நம்ம உறவுகள் தான் நீங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். நான் யார் என்றைக்கும் காசு பண்ணணும்னு சொல்லி யார்ட்டையும் வாங்க மாட்டேன், ஆசைப்பட மாட்டேன். ஆனால் முதல் முறையாக இந்த வீடியோ போகிற கூட நம்ம குலதெய்வத்துக்காண்டி தான் நான் போடுறேன். ஸோ ஒரு கோயில் சிறப்பான முறையில், அதுவும் நம்ம உறவுகள் மூலியமாக என்னை என்னை நம்புகிற எல்லா உறவுகளும் கடவுள் பக்தி உள்ளவங்க தான் என்னை தேடி வரீங்க. ஸோ அதனால் நானும் வந்து ஐயப்பன் பக்தன். இன்றைக்கி நம்ம குலதெய்வத்தை மிஞ்சின தெய்வம் எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம எங்கே போனாலும் நம்ம எம்மனே நம்ம வந்து நம்மளை உயிர் எடுக்க வந்தால் கூட அதை குலதெய்வத்தோட அனுமதி வாங்கிட்டு தான் வந்து நம்ம உயிர் எடுப்பாங்க. ஸோ அது மாதிரி கடவுள் வந்து குலதெய்வம் தான் மெயின் எல்லாத்துக்கும். சரிங்களா? யாராக இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி க கடவுளை வந்து குலதெய்வத்தை வழிபடணும். இந்த கோயில் கட்டணம் ஒரு பணிக்காக இப்போ வந்து பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால உறவுகள் நீங்கள் எல்லோரும் இப்போ மேலே தெரியும் பாருங்கள் இந்த நம்பரு. ஸோ இந்த number மேலே தெரியுற நம்பருக்கு எல்லோரும் உங்களால் முடிஞ்ச நன்கொடை, அதாவது ஐநூறு ஆயிரமோ உங்களால் முடிஞ்ச நன்கொடையை கட்டினீங்கன்னா சிறப்பாக இந்த வருஷம் கோயில் திருவிழா வந்து சிறப்பாக முடியும். சரிங்களா? இந்த பாருங்க, இப்போ நீங்களும் பாருங்க, செங்கல் எல்லாம் வந்து பணிகள்லாம் ஜாமான்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. ஆனால் வசதி வாய்ப்பு கம்மியாக இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் பணிகள் கொஞ்சம் வந்து காலதாமதம் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் நன்கொடை பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பான முறை சீக்கிரம் கோயிலை கட்டி நம்ம வீரத்தமிழன் குடும்பம்னு சொல்லி நம்ம நம்ம ஒரு இது ஒரு மகிழ்ச்சி அடையலாம் இந்த கோயில் செயல் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கோயிலோட கருவறை செங்கல். ஸோ இன்னும் வேலை கட்டுறது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உறவுகள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
நன்றி.
கோயிலை பாருங்கள். இந்த கோயிலுப்பா என் அப்பா சரி ஒரு கேட்பான், இந்த கோயில் வந்து இப்போ எத்தனை வருஷமாக இங்கே இருக்கும்பா?
இது வந்து ஒரு ஆறு எழுபது வருஷமாக இருக்குது.
எழுபது வருஷமா.
அறுபது வருஷம் இருக்குது.
யார் இப்போ முதல்ல இங்கே கொண்டு வந்து வச்சது சாமியை?
எங்கள் தாத்தா தாத்தா தலை மூணு தலைமுறையாச்சு.
தாத்தா. ம், மூணு தலைமுறையாக இருக்குது. சரி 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 சரி.
நாங்கள் வந்து இப்போ எங்கள் பங்காளியை ஒரு ஐம்பது வீட்டுக்காரவங்க நம்ம பங்காளியை சேர்ந்து இதை வருஷம் வருஷம் சித்திரை மாதம் இதுக்கு நாங்கள் எல்லோரும் திருவிழா கொண்டாடுவோம்.
ம் ஆ ம் சரி. இது வரைக்கும் கோயில் இப்போ எவ்வளோ வசூல் ஆயிருக்கு கோயிலில் உங்கள் ஊர் சார்பாக?
ஒரு அஞ்சு ரூபா வசூலாயிருக்கு. அஞ்சாயிரம் அஞ்சு லட்சம் வசூலாயிருக்கு.
அஞ்சு வருஷம் வசூல் ஆயிருக்கு. செலவு இருபத்தஞ்சி லட்சம்.
ஆ இருபத்தஞ்சி லட்ச ரூபா செலவு வரும்.
சரி, கும்பாபிஷேகம் ஏற்பாடு பண்ணணும்.
கும்பாபிஷேகம் வைக்கிறதுக்கு ஏற்பாடு.
இந்த கோயிலோட சிறப்பம்சம் சொல்கிறீங்களா?
இருபத்தோரு தெய்வம் அறுபத்தோரு பள்ளையம் கொண்டது.
சரிங்கப்பா.
இருபத்தோரு தெய்வம் அறுபத்தோரு பள்ளையம் கொண்டது.
ஐயா ஆ
அது வந்து சாமி ரெண்டு பேர் ஆடி செய்வாங்க
ம் அதான் எல்லா உறவுகளும் இதுக்கு உதவி பண்ணும்.
திருவிழா.
நம்ம நீங்கள் கேட்டுக்கோங்க உங்கள் சார்பாகவும்
ஆமாம், தயவு செய்து இது எல்லா மக்களும் நன்கொடை பண்ணி இதை ஒரு உதவி செஞ்சீங்கன்னா அமோகமாக கும்பம் க கும்பாபிஷேகம் நடத்தி கும்பம் அழகாக ஒரு மகத்தான ஒரு கும்பாபிஷேகம் நடத்திடலாம்.
நன்கொடை பண்ணுங்க. சரி,
எல்லா மக்களும் நல்லபடியாக உங்களுக்கு அருள் புரியும் அந்த கடவுள்.
எல்லா உறவுகளும் நன்கொடை பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம இருளப்ப மொட்டை இருளப்ப சாமிக்கு விரைவில் ஒரு பாடலும் எடுப்போம். நீங்கள் உதவி பண்ணுற மூலியமாக நம்ம எல்லாருக்கும் ஒரு நன்மை கிடைக்குன்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறேன். அனைத்து உறவுகளும் மறக்காமல் ஒரு நன்கொடை உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க.
ஆ.
ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.